பாடல் வரிகளை நிறைய பேர் பயன்படுத்தி இருப்பாங்க. இன்னைக்கு நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த புலவர். இந்த பாடலும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வணக்கம். இந்த இலக்கிய நிகழ்ச்சியில், இலக்கிய பாடல்களுக்கு விளக்கம் கொடுக்கிற நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். புலவர்கள் பற்றி பேசணும்னா பெருமையாக நிறைய பேசலாம். நமக்கு பிடித்த புலவர்கள், தெரிந்த புலவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இன்னைக்கு நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த புலவர், நமக்கு இலக்கிய காலத்தில் நிறைய பெண் புலவர்கள் இருந்தாலும் நம்ம அனைவருக்கும் தெரிந்த மரியாதையும் பாசமும் நம்ம ஒரு உரிமையோடு பேசுகிற ஔவை பாடலை பற்றி இன்னைக்கு எடுக்கிறோம். ஔவையார் எழுதின பாடல்கள் அப்படின்னோன்னா நமக்கு ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் ஞாபகம் வரும். ஆனால் இன்னைக்கு நாம் எடுக்கிற பாடல் வந்து மூதுரை அதுல இருந்து எடுக்கிறோம். இந்த மூதுரை பாடல்லையும் இந்த பாடலும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது ஔவையார் எழுதினது, மூதுரையில் வருது அப்படிங்கிறது சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதோட இந்த பாடல் வரிகளை நிறைய பேர் பயன்படுத்தி இருப்பாங்க. முழுமையான ஒரு விளக்கத்தையும் இன்னைக்கு பார்த்துடலாம். பாடல் இதுதாங்க, நமக்கு தெரிந்த பாடல் தான். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச் சிறகை விரித்தாடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இந்த முதல் இரண்டு வரிகள், காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி, இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த பாடலுக்கு விளக்கம் ரொம்ப எளிமைங்க. ஒரு மயில் அழகா தோகை விரிச்சு ஆடுது. அதை பார்த்த வான்கோழி தனக்கும் தோகை இருக்குன்னு நினச்சிட்டு அதை விரிச்சு ஆடினா எப்படி கொஞ்சம் அழகாக இல்லாமல் இருக்குமோ, அந்த மாதிரி நல்லா பேசுகிற ஒரு நபர்களுக்கு முன்னாடி, கற்றறிந்த அறிஞர்களுக்கு முன்னாடி நாம் நமக்கும் ஒன்று தெரியும் அப்படின்ட்டு ஏதோ அரைகுறையாக உளரக்கூடாது. நம்ம இந்த நுனிப்புல் மேயிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம் நல்லா எந்த விஷயமா இருந்தாலும் அதை நல்லா படித்து கற்று தேர்ந்து அதுக்கப்புறம் அதை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துறது. மூதுரை ஔவையார் எழுதின இந்த பாடல். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச் சிறகை விரித்தாடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. நன்றி.